சக்தி வாய்ந்த வல்லரசு நாடான அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல போர் வருது. இந்த போர்ல அமெரிக்கா அடுத்த நாள் விடியும் போது வியட்நாம்ங்கிற ஒரு நாடே உலக வரைபடத்துல இருக்கக்கூடாது, அமெரிக்கா கூட மோதினா அழிவுதான் காட்டியாகணும்னு இரவோடு இரவா வியட்நாம் மேல அடுத்தடுத்து போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்பி வைக்குது. இப்படி அனுப்பின போர் விமானங்கள் எதுவுமே ஒரு நாள் ஆகியும் திரும்பி வரவே இல்லை. இதனால பயந்து போன அமெரிக்கா இன்னும் அதிகமான போர் விமானங்கள், போர்க்கப்பல்னு எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த முறையும் எந்த போர் விமானங்களும் திரும்ப வரவே இல்லை. உடனே இதை பார்த்த உலக நாடுகள் அமெரிக்காவால ஒரு சின்ன நாட்டை கூட கட்டுப்படுத்த முடியலன்னு கிண்டல் பண்றாங்க. கடைசியா அமெரிக்காவே நேரடியா வியட்நாம்குள்ள படைகளோட இறங்குறாங்க. அப்போதான் அமெரிக்காக்கே தெரிய வருது, நம்ம அனுப்புன போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் வச்சு நம்மளவே அழிக்க வியட்நாம் வந்துட்டு இருக்காங்கன்னு. இதை பார்த்து மிரண்டு போன அமெரிக்கா உடனே வியட்நாமை விட்டு வெளியேறாங்க. கடைசியா அந்த போர்ல வியட்நாம் அமெரிக்காவை ஜெயிக்கிறாங்க. இதை பார்த்த மற்ற நாடுகள் வியட்நாம் கிட்ட எப்படி சக்தி வாய்ந்த அமெரிக்காவை நீங்க தோக்கடிச்சீங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கு
இலங்கை யாழ்ப்பாணப் பேரரசை ஆட்சி செய்த வீரசைவகுல மாமன்னர் சங்கிலிப் பண்டாரத்தார் அவர்களின் போர் முறையை பின்பற்றிதான் நாங்கள் போர் செய்து வெற்றி கண்டோம் என்பதை வியட்நாம் தெரிந்தவுடன் அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்தது.